ஒண்ணு எடுத்துடலாம், எடுத்துடலாம், இல்ல போடும்போது.
போட்டோ எடுத்துலாம், இரு நான் வரேன். கலை
அப்பா நீ
நம்முடைய இல்லங்களை நாடி இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். கழகத்தினுடைய வாக்களித்து மகத்தான வெற்றி பெற செய்யும். எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்காத எங்களுடைய செயலாளர் இதோ மக்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். செயலாளர் அவருடைய தலைமையில கொண்டலா எல்லாம் உதயசூரியன் வாக்களிச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், வணக்கம், வணக்கம். முதலமைச்சர் அவர்கள் நம்மளுக்காக பொன்னான திட்டங்களை எல்லாம் வாக்குறுதி அளித்திருக்கிறார். இன்னைக்கு அடக்குமுறை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவை விரட்ட வேண்டும் என்றால் அக்கா வாக்கா, அன்புக்குரிய சகோதரி, குடும்பத்தினுடைய உறவே, மூத்த முன்னோடியே வாங்க. அக்கால பெருமக்கள்
பிஜேபி வந்து நம்மளுக்கு தெரியாது யாருன்னு.
ஓட்டுகளை, பொன்னான ஓட்டுகளை உதயசூரியன் சின்னத்திலே அழிங்க. உங்களுடைய ஓட்டுகளை வேற ஒரு இயக்கத்துக்கு போட்டு அதை ஓட்ட செல்லாத ஓட்டை ஆக்கிடாதீங்க. இன்னைக்கு மேல இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர் தான். இன்னைக்கு நாங்க மட்டும்தான் நிர்வாகிகளாம் வந்து உங்களை நேரடியா பார்க்க முடியும். எந்த ஒரு அரசியலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலை தவிர்த்து யாருமே வந்து உங்களை நம்மள மக்களை சந்திச்சதில்லை. எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் MLA Rajendra அண்ணார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இங்க தொகுதி கழகத்துல வந்து நாங்கெல்லாம் செயலாளர்களோடு MM Arumugam, துணை செயலாளர் பாலமுருகன், பிரதிநிதி சுப்பிரமணி, முன்னாள் செயலாளர் அண்ணன் சிவாஜி மற்றும் கழக நம்மளுடைய பொன்னான திட்டங்களை முதலமைச்சர் நம்மளுக்காக அளிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கேஸ் விலை 500 ரூபாய். அதே போல பாத்தீங்களா உரிமை தொகையெல்லாம் இன்னைக்கு 1000 ரூபாய் வழங்கிட்டு இருக்கிறோம். பாதி பேத்துக்கு தரல. அது காரணம் என்னன்னு கேட்டா மோடி அரசு தான் நம்மளுக்கு வழங்கல நிதியெல்லாம் இருந்தும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மளுக்காக வழங்கிட்டு இருக்கிறாரு. தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த நின்று போன அத்தனை உரிமை தொகையும் நம்ம வந்து பெற்று தருவோம். எங்களுடைய நிர்வாகிகளாம் நாங்க தான் வர முடியும், மேல இருந்து யாரும் வரமாட்டாங்க, நம்மள யாருன்னு தெரியாது. ஆனா இந்த நிர்வாகிகள் வந்து உங்களை நேரடியா நாங்க சந்திக்கிறோம். நீங்க வந்து வாக்களியுங்கள், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள், மகத்தான வெற்றி பெறுங்கள். எங்களுக்கு அளிக்கக்கூடிய அத்தனை திட்டம் பைண்டிங் ஆபீசர் அக்கா நோட்டீஸ் கொடுங்க அக்கா கிட்ட. செயலாளர்னா அவர்தான் செயலாளர். உதயசூரியன் சின்னத்திலே அண்ணன் செயலாளர் எம் ஆறுமுகத்தோடு அண்ணன் முன்னாள் செயலாளர் சிவாஜி அண்ணா, அன்புமிக்க அண்ணன் சிவாஜி அவர்கள் நம்முடைய இல்லங்களை நாடி வந்துட்டு இருக்கிறார். மறவாத உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்க, உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்க. அதற்காக நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் சிவாஜி அண்ணன் அவர்கள் நம் குடும்பத்தில் ஒருவராக பழகி வரும் அண்ணார் அவர்களோடு இதோ கழகத்தினுடைய நிர்வாகிகளா நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். சிவாஜி அவர்கள் நம்முடைய சொந்த பந்தங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய சின்னம் 1ஆம் நம்பர்ல இருக்குது. மறவாத 1ஆம் நம்பர்ல போட்டு உங்களுடைய பொன்னான ஓட்டுகளை மாமா உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிச்சிருங்க. அம்மா உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிச்சிருங்க. வருடந்தோறும் 1 லட்சம் ரூபாமா, மாசம் 8000 ரூபா பல மகளிருக்கு நம்ம கட்டலாம். அதே மாதிரி மகளிர் ஊக்கத்தொகையும் வந்து பாத்தீங்கன்னா ரத்து பண்றாங்க.
ஒரு ஆளுக்கு தர மாட்டாங்க, தெரியாது உனக்கு. யாரையோ ஒருத்தர் ஜாயின் பண்ணு, கத்துக்கிட்டு மாதிரி ஒரு பேப்பர் எழுதிட்டு வாங்க.
புரிய சகோதரியே, கொங்கு நாட்டு பேரவையினுடைய செயலாளர், இந்த 51வது கோட்டகலத்தினுடைய செயலாளர் இல்லம் அருகே வந்து கொண்டிருக்கிறோம். பழம் போட்டுருங்க உதயசூரியன். நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்லுக்கா. அக்கா தண்ணி இருக்குமா? பாருங்க, எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் சிவாஜி அவர்களோடு கழகத்தினுடைய செயலாளரும் வந்துட்டு இருக்கிறாரு. அக்கா நல்லா உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்க. ஓட்டு இல்ல, ஓட்டு அடுத்த வருஷம் வாங்கிடலாங்கன்னு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்க. அக்கா வணக்கம். வருங்காலத்தினுடைய அவர் வருங்காலத்தினுடைய இளம் தலைவர் அன்புக்குரிய இருங்க பையன், இங்க வா குருவி, இங்க வந்துரு. அக்கா எல்லாம் உதவி உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். அன்புக்குரிய கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் சிவாஜி அவர்கள் இல்லங்களை நாடி பொதுமக்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
சொல்ல வேண்டியது போட்டு.
உங்களுடைய பொன்னான முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளாம்
எல்லாத்தையும் சேர்த்துடுறா, தண்ணி குடிக்கிறது.
நமது.